அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்தபடியாக மௌலானா மௌலவி ஜே ஸ்கூல் இர்சாத்துல் ஹக் பெண்கள் மதரசா ஹஜ்ரத் மௌலானா மௌலவி ஏ இனாயத்துல்லா ரஃபீகி ஃபைஜி அவர்கள் சிறிது நேரம் உரையாற்றுவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, குறிப்பாக இவ்விழாவின் தலைவர் மற்றும் செயற்குழு மற்றும் நிர்வாகிகளே, மேலும் இந்த மஸ்ஜிதினுடைய முத்தவல்லி மற்றும் ஜமாத்தார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, குறிப்பாக இங்கே சிறப்பு விருந்தினர்களாக அழைக்கப்பட்டிருக்கும் கண்ணியவான்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்மீது அவனுடைய அருளை பொழிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை அவனுடைய சிறந்த படைப்பாக மனிதர்களாக நம்மை படைத்திருக்கிறான். குறிப்பாக அவனுடைய ஹபீப் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தில் நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறான். மேலும் இஸ்லாமிய மார்க்க சூழலில் வாழ்வதற்குண்டான சூழ்நிலைகளையும் அல்லாஹ் நமக்கு அமைத்தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ் அலா குல்லி ஹால். இந்த விழாவுடைய முக்கிய நோக்கம் மஸ்ஜித் மட்டுமல்ல, மக்களுக்கு மார்க்க முறையில் கல்வியை போதிப்பது இதனுடைய அஸ்திவாரமாக இருக்கிறது. அதனால தான் இன்று இந்த மதரசாவில் பட்டம் பெற்ற ஆலிமாக்களுக்கு முபல்லிகாக்களுக்கு சனது வழங்கும் நிகழ்ச்சியாக இதை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். எனக்கு முன்னால் நம்முடைய நண்பர் நிசார் அவர்கள் ஞாபகப்படுத்தினார்கள், 3 நாளாக தொடர்ந்து மஜ்லிஸ் நடக்குது என்பதாக. நீங்கள்லாம் அலுத்து போயிருப்பீங்க. உங்களை நான் இங்கே இன்னும் சிரமப்படுத்த நாங்கள் விரும்பலை. சீக்கிரமாக நாங்கள் விடை பெற்று சிறப்பு பேச்சாளர்களை நாங்கள் இங்கே அனுமதிக்கிறோம். ஒரு சில வார்த்தைகளை மட்டும் கூறி நிறைவுக்கு வருகிறேன். மதரசா என்பது நபிகளுடைய காலத்தில் மஸ்ஜிது நபவியாகவே இருந்தது. எல்லா விதமான கல்வியும் ஒழுக்கமும் கற்றுக் கொடுக்கப்பட்டது. கல்வியை கொண்டு முக்கிய நோக்கம் ஒழுக்கம்தான். பட்டம் பெறும் மாணவிகள் ஞாபகத்தில் வைக்க வேண்டும். ஒழுக்கம்தான் கல்வியினுடைய நோக்கம். கல்வி சொல்கிறது ஒழுக்கமாக நடந்து கொள். ஹுக்கூக்குல்லா ஹுக்கூக்குல் இபாத். அல்லாஹோடு நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மற்றவர் மஹ்லூக்கோடு நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மனிதர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மிருகங்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மரங்களோடு நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும், திடப்பொருள்களோடு நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இதுதான் கல்வி கற்றுத்தருகிறது.
அல்லாஹு தாலா மனிதனை போலவே மிருகங்களையும் அல்லாஹ் படைத்திருக்கிறான். அவைகள் பிறந்த உடனேயே யாருடைய தயவும் இல்லாமல் எழுந்து நடக்க ஆரம்பிக்கிறது. தன்னுடைய தாயுடைய மடியில் பால் குடிக்க ஆரம்பிக்கிறது. தன்னுடைய சேவைகளை தானே செய்ய ஆரம்பிக்கிறது. அதற்கு யாரும் ஒரு ஆள் பின்னாடி நிற்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. ஆனா மனிதன் அல்லாஹ் அப்படி படைக்கல. கொலிக்கல் இன்சான் லைஃபா, இன்சான் மிகவும் பலகீனமாக படைக்கப்பட்டிருக்கிறான். அவன் பிறந்த பிறகு அவனுக்கு பேச தெரியாது, அவனுக்கு எந்திரிக்க தெரியாது, ஊற தெரியாது, தன்னுடைய ஆடைகளை தானே மாற்றிக்கொள்ள தெரியாது, தன்னுடைய அசுத்தத்தை அவனை சுத்தப்படுத்திக்க தெரியாது, தன்னுடைய தேவைகளை கேட்டு பெற தெரியாது, யாரையும் பார்த்து விளங்கிக் கொள்ள தெரியாது. இவ்வளவு பலகீனமாக படைக்கப்பட்டவன் மனிதன் மட்டும்தான். அல்லாஹு தாலா இவ்வளவு பலகீனமாக படைத்த மனிதனை அவனை கல்வியை கற்கும்படி அல்லாஹு தாலா உத்தரவிடுகிறான். வேறு யாருக்கும் இந்த உத்தரவு கிடையாது, மனிதனுக்கு இந்த உத்தரவு. இக்கரா, படித்துக்கொள், படிக்கும்படி, கல்வியை கற்கும்படி உத்தரவிடுகிறது. கல்வி என்று சொன்னால் நீ உன்னை மட்டும் பார்ப்பதல்ல, பிறர் நலம் பேணுவது. அத்தீனு நசீஹா, ரசூலுல்லாஹ் சொன்னார். தீன் என்று சொன்னால் நசீஹா, பிறர் நலம் பேணுதல். ஒன்னு இருக்கு சுயநலம், அது மிருகத்தனம். அது இரண்டாவது இருக்கிறது பொது நலம், அது மிருகத்திற்கு கொஞ்சம் இருக்குது பொது நலம். ஒரு மனிதன் சுயநலத்தோட வாழ்றானா அவன் மிருகம். அவன் கொஞ்சம் பொது நலத்தோட வாழ்றானா பாதி மனுஷன் தான் அவன். ஆனால் தீன் என்பது என்ன சொல்கிறது? அன் நசீஹா, பிறர் நலம் பேணுதல். மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், என்னை சுற்றி உள்ளவர்கள் சலாமத்தாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறது தீன். அதை தான் நாம் கற்றுக்கொள்கிறோம். வெறுமனே மதரசாக்களில் நகு சருகு படிப்பதல்ல நோக்கம், குர்ஆன் ஹதீஸை விளங்குவது நோக்கம். காரணம், குர்ஆன் ஹதீஸ் தான் உனக்கும் அல்லாஹுக்கும் உள்ள தொடர்பே இருக்கிறது. உன்னையும் அல்லாஹையும் உன்னுடைய எஜமானையும் தொடர்பு படுத்தக்கூடிய வஸ்து தான் குர்ஆன் ஹதீஸ். அதற்காகத்தான் நகு சருகு எல்லாம் படித்துக் கொடுக்கப்படுகிறது. அப்ப நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த குர்ஆன் ஹதீஸ் என்ன கூறுகிறது? நீ அல்லாஹோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இன்னும் உன்னுடைய மற்ற மக்களோடு உன்னுடைய பொறுப்புகள் என்ன, நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும். மதரசா என்பது ஆரம்ப காலங்களில் அந்தந்த பண்ணுடையவர்கள்ட்ட போய் கற்றுக்கொள்ளுது. ஆனால் ஹாரூன் ரஷீத் பாதுஷா தான் முதல் முதலாக ஒரு மதரசாவை கட்டுகிறார், ஒரு இடத்தை கட்டுகிறார். எல்லா விதமான கலைஞர்களையும் அங்கே கொண்டு வருகிறார். ஹதீஸ் கலையும் ஒரே இடத்துல, குர்ஆன் கலை என்னென்ன இருக்குதோ எல்லா கலையும் ஒரே இடத்துக்கு கொண்டு வர்றார். ஃபிக்ஹ் கலைகள், மன்திக், மான் எல்லாத்தையும் ஒரே இடத்துல கொண்டு வர்றார். கொண்டு வந்து அவர் தான் முதல் முதல்ல மதரசா ஆரம்பிச்சார். அப்ப எல்லா மக்களையும் வர வச்சார். வர வச்சு அவர்கள்ட்ட ஞானங்கள் போதிக்கப்பட்டன. ஒரு வருடம் கழிகிறது. அவர் தங்களுடைய அந்த மாணவர்களை பார்க்க அவர் வருகிறார். வந்து அவர்கிட்ட முதல்ல ஒரு மாணவனை கூப்பிட்டு கேட்கிறார், தம்பி தாங்க இந்த மதரசாவில கல்வி பயில்றீங்களே, நோக்கம் என்ன? அவர் சொன்னார், எங்களுடைய தகப்பனார் இந்த நாட்டினுடைய காசியா இருக்கிறார், அதாவது தீர்ப்பு நீதிபதியாக இருக்கிறார். நானும் இதை படித்தால்தான் நானும் அவருக்கு பிறகு அந்த நீதிபதி தொழில தொடர முடியும், அதனால் கல்வி அவசியம் இல்லையா சொன்னார். இழுத்து மதரசாவை பூட்டுங்கட்டார். மந்திரி சொன்னார், அவசரப்படாதீங்க, இன்னொன்று மற்றவங்கள்ட்ட இன்னொருத்தவங்கள்ட்ட கேட்போமே. ரெண்டாவது மனிதரை கூப்பிட்டு கேட்டார். சொன்னார், என்னுடைய தகப்பன் இந்த நாட்டினுடைய பக்தாதுடைய முக்கிய மஸ்ஜிதில் இமாமாக ஹத்தீபாக இருக்கிறார். அவருக்கு பின்னால் அவருடைய சேவையை நானும் செய்ய வேண்டும். அதனால் ஹத்தீபாவதற்காக, தவறல்ல, ஹத்தீபாக ஆகுவதற்காக நான் மார்க்க ஞானங்களை கற்க வந்திருக்கிறேன் சொன்னார். மறுபடியும் இழுத்து போட்டுங்கன்ட்டார். சொன்னாங்க, இன்னொரு ஆளை விசாரிப்போமே. மூணாவது மனிதர் வருகிறார். மூணாவது மாணவர்கிட்ட கேட்கிறாங்க, தம்பி நீங்க என்ன நோக்கத்துல மதரசாக்கு வந்திருக்கிறீங்க, என்ன இந்த கல்வியை கொண்டு நீங்க என்ன செய்ய போறீங்க? அந்த மனிதர் சொன்னார், அந்த மாணவர், அந்த மாணவருடைய பரக்காத்தில் தான் இன்று வரை மதரசாக்கள் நடந்து கொண்டிருக்கிறன. அந்த மாணவர் சொன்னார், நான் கல்வியை கற்பது அல்லாஹ் என்னிடத்தில் எதை எதிர்பார்க்கிறான் என்று விளங்கி செயல்படுவதற்காக. அல்லாஹுடைய பொருத்தம் எதில் இருக்கிறது, அல்லாஹுடைய வெறுப்பு எதில் இருக்கிறது என்பதை கற்று அதன்படி வாழ ஆசைப்பட்டு நான் மார்க்க கல்வியை தேடி வந்திருக்கிறேன் சொன்னாங்க. இவருக்காக வேண்டி மதரசாவை ஆபாதா வைங்க. அந்த மனிதர் தான் இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவங்களுடைய பரக்காத்துல தான் நாம எல்லாம் இன்னைக்கு ஆலிம் ஷாவா இருக்கிறோம், மல்லிகா ஆயிட்டு இருக்கிறோம், மல்லிமாக்கள் ஆகிட்டு இருக்கிறீங்க. காரணம் அவருடைய பரக்காத். அப்ப மார்க்கம் என்ன சொல்லுகிறது? இந்த கல்வியின் மூலியமாக நீ அல்லாஹ்வை திருப்திப்படுத்தும் முறையை கற்றுக்கொள், உன்னுடைய நஃப்சுடைய விருப்பத்தில் நீ வாழ்வதற்காக அல்லது. அப்ப நம்முடைய முன்னால் பேசிய உலமாக்கள் தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார்கள். நம்முடைய பெரும்பாலான மக்கள், நாம பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம், பெற்றோர்களுக்கும் நான் சொல்கிறேன், பிள்ளைகளை நாம் மார்க்க ஞானத்திற்காக 3 வருஷம் நம்ம தியாகம் செய்யறோம். காரணம், அந்த வீட்டுல வேலை செய்யறது எல்லாத்தையும் நிறுத்தி அந்த பிள்ளைய மதரசாவுக்கு அனுப்புறோம். போயிட்டு வந்த உடனே சொல்றோம், எதிர்பார்க்கிறோம், இந்த வருஷத்துல முடிஞ்சு போச்சு, அதுக்கு பிறகு நீ கிச்சன்ல எல்லா வேலையும் நீ பார்க்கணும். இப்ப அவளுக்கு ஓதுறதுல பூரா இன்ட்ரெஸ்ட் இல்லாம ஆக்கிறது. அதல்ல, கற்றுக் கொடுங்கள், வீட்டு வேலையை கற்றுக் கொடுங்கள், வீட்டு வேலையை நீங்களும் செய்ய வேண்டும். முபல்லிகாக்கள், முஅல்லிமாக்கள், நீங்களும் உங்களுடைய வீட்டுகளை வேலைகளை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் நீங்கள் கற்ற ஞானத்தை, அதாவது நீங்கள் எல்லாம் கற்றுவிடவில்லை. ஆலிம் என்று சொன்னால் கற்கக்கூடியவன், இஸ்மு ஃபாயில் உங்களுக்கு தெரியும். எல்லாம் கற்றவனுக்கு ஆலிம் என்று சொல்வதில்லை. ஆலிம் என்று சொன்னால் கற்கக்கூடியவன்.
நீங்கள் இனிமே தான் மார்க்க கல்வியை கற்றுக்க போகிறீர்கள். உங்களுக்கு பேசி கையில கொடுத்தாச்சு, இதுக்கு மேல மார்க்கத்தை நீங்க கத்துக்கணும். இதோட நான் எல்லாத்தையும் கத்துக்கிட்டேன்னு உட்கார்ந்தா கண்டிப்பா நம்மளை விட சைத்தான் வேற யாரும் கிடையாது. அப்ப மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டிய இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். இனி நீங்கள் குர்ஆன் ஹதீஸை ஆராய முற்பட வேண்டும். உங்களுக்கு கையில இது கொடுத்தாச்சு, லென்ஸ் கையில கொடுத்தாச்சு, எது சரி எது கெட்டதுன்னு பார்க்கக்கூடிய சலாஹியத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சில நேரங்களில் தங்க கடைக்கு போனா அவன் ஒரு உரக்கல் வச்சிருப்பான். நீங்க கொண்டு வர தங்கத்தை உரைச்சு பார்ப்பான். கையில தங்கம் இருக்கு, அந்த கல் இருக்கிறதுனால எதை கொண்டு வந்தாலும் இது கவரிங்கா, இது பித்தளையா, இது தங்கமா, இது 18 கேரட்டா, இல்ல 20 கேரட்டா, 22 எல்லாம் கண்டுபிடிச்சிடலாம். கையில ஒரு கல் வச்சிருக்கு. அதே போன்ற கல்லு தான் உங்களிடத்தில் இருக்கக்கூடிய மார்க்க கல்வி. வரக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும், உங்களிடத்தில் சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் நீங்கள் உராய்த்து பார்க்க வேண்டும். இது அல்லாஹ் ரசூலுக்கு விருப்பமானதா விருப்பமற்றதா, அதுதான் உங்களுடைய கையில் இருக்கிறது. அப்ப வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் சரியாக கையாள வேண்டிய பொறுப்பு உங்களிடத்தில் இருக்கிறது. உங்களுடைய வீட்டில் முதலில் மார்க்க ஞானங்களை புகுத்த வேண்டும், மார்க்கத்தின் அடிப்படையில் செயல்படுத்த வேண்டும், அல்லாஹ் ரசூலுக்கு விருப்பமற்ற காரியங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். இது முதல்ல செய்ய வேண்டிய பணி. வெளியில சொல்றது அடுத்தது, நம்ம வீடு ஃபர்ஸ்ட். அவளும் நப்சை தக்குவல்லாம், முதல்ல உங்களுடைய நப்சுக்கு தக்குவாவை நாம் முதல் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு நடக்குதலுக்கு பேரு தக்குவா. அல்லாஹ் ரசூலுடைய விருப்பத்தின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதற்கு பேர் தக்குவா. அதுதான். அப்ப நாம மற்றவர்களுடைய பெற்றோர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் மார்க்கம் கற்றுத் தருகிறது. நீ வெறுமனே வியாபாரம் செய்வதையும் கற்றுத் தருகிறது. பெரும்பாலும் தப்பா என்ன விளங்கிறாங்க இப்போதைக்கு. பெரும்பாலும் நானும் MBA student தான். அப்போ MBA படிக்கும் போது அவங்க கற்றுக் கொடுக்கிறது என்ன? எப்படி வியாபாரம் செய்ய வேண்டும், இந்த பொருளை எந்த மாதிரி பேசி விற்கலாம். ஆனால் மார்க்கம் சொல்லுகிறது, உன்னுடைய வியாபாரம் செய், சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் பரக்க செய்யறவன். உனக்கு வரக்கூடிய வருமானம் கம்மியாக இருந்தாலும் பரக்க செய்யற பொறுப்பு அல்லாஹ் கையில இருக்கு. வர்றது அதிகமா தெரிஞ்சாலும் பரக்கத்து இல்லைன்னா அது ஒண்ணும் இல்லாம ஆக்குறது அல்லாஹ் கையில இருக்கு. அப்ப வியாபார மார்க்கம் சொல்கிறது, வியாபாரம் செய்யும் போது உன்னுடைய சகோதரிடத்தில் உன்னுடைய அந்த பொருளுடைய குறையை சொல்லி வித்துக் கொடு. உன்னுடைய குறையை சொல்லு, இது இப்படிப்பட்டது. நாம பொய் சொல்லி அதை விற்க ஆசைப்படுவோம். ஆனா மார்க்கம் சொல்லுது, பொய் சொல்லாத, அவனை ஏமாத்தாத. ஏமாத்தனா அவன் ஏமாறல, நீ தான் ஏமாறுற. உன்னுடைய வரக்கூடிய வருமானத்துல நீயே மண்ணள்ளி போட்டுக்கிற. ஆக ரிசுக்கு என்பது அல்லாஹ்வுடைய கையில இருக்கு. கல்வி என்பது வேறு, ரிசுக்கு என்பது வேறு. ரிசுக்கு என்பது உனக்காக தீர்மானிக்கப்பட்டது. உனக்கு அல்லாஹ் 1000 ரூபாய் கொடுக்கணும் முடிவு பண்ணா கொடுத்தே தீருவான், அதை எவனும் மாற்ற முடியாது. ஆனால் அதனுடைய கல்வியை கொண்டு உன்னுடைய அமல் அதிலே சம்பந்தப்பட்டிருக்குமே ஆனால் அதுல பரக்க செய்வாங்க. பரக்கத்து இல்லை அந்த 1000 ரூபாய் 100 ரூபாய் வேலை செய்யாது. பரக்கத்து இருந்துச்சு இந்த 1000 ரூபாய் 1 லட்சம் ரூபாய் வேலை செய்யும். அப்ப பரக்கத் அல்லாஹ் தான் கையில வச்சிருக்கிறான். காசு பணம் உன் கையில, பரக்கத் அல்லாஹ் கையில.
இந்த உன் கையில வச்சிருக்கிற காசு எப்படி உனக்கு நோயை உண்டாக்குமா அல்லது உனக்கு ஷிஃபாவை உண்டாக்குமா, இது அல்லாஹ் கையில இருக்கு. அதனால் நாம் கற்கக்கூடிய கல்வி இருக்கிறதே, இது அல்லாஹ்வை திருப்திப்படுத்துவதற்காக உள்ள கல்வி. நம்முடைய பெற்றோரிடத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நம்முடைய கணவரிடத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நம்முடைய பிள்ளைகளிடத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எல்லா விதத்திலையும் உரசி பார்ப்பதற்கு பேரு தீன். பிறர் நலம் பேணுவது தான் தீன். இதை நாம் மனதில் நன்றாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக பட்டம் பெறும் மாணவிகள், உங்களுக்காக இவ்வளவு மக்களை கூப்பிட்டு இவ்வளவு செலவுகள் செய்யப்படுகிறது, இதற்கு நீங்கள் துரோகம் செய்ய வேண்டாம் என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோள். பெரும்பாலான மக்கள் அப்படித்தான் இருக்கிறார்கள். ஹஸ்ரத் அவர்கள் சொன்னது போல தொழுகையை கூட கடைபிடிக்காத முடியாத அளவுக்கு நம்முடைய ஹாலாத் இருக்கிறது. நம்ம பார்க்கிறோம் நம்முடைய பள்ளிக்கூடங்கள்லையும் கூட, சில நம்ம மதரசாக்கள் பிள்ளைகள் பஜர் தொழுதாங்கன்னு கேட்டா தாயே தொழுவல, எப்படி புள்ள தொழுவா? எங்க அம்மா எழுப்பி விடல, காரணம் எங்க அம்மாவை 7 மணிக்கு தான் எந்திரிச்சாங்க. அப்ப தாயே தொழுவாதனால பிள்ளையும் தொழுவ மாட்டாங்க. அப்ப பட்டம் பெறும் மாணவிகள், நீங்கள் ஒரு காலத்தில் தாயாவீர்கள். உங்களுடைய பிள்ளைகளை தொழுக தூண்ட வேண்டிய பொறுப்பு உங்களிடத்தில் இருக்கிறது. உங்களுடைய கணவன் ஒருவேளை தொழுகை இல்லாதவனாக இருக்கலாம், அவனை தொழுகையாளியாக மாற்றும் பொறுப்பு உங்களிடத்தில் இருக்கிறது. ஹதீஸ்ல நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு பெண்ணுக்கு அல்லாஹ் தஆலா இவ்வளவு ஆற்றல் கொடுத்திருக்கிறான். ஒரு திடகாத்திரமான ஒரு வாலிபனை உங்களுடைய வார்த்தைகளால் குழியில் கொண்டு போய் சேர்க்க முடியும். ஒரு பலகீனமான ஒரு மனிதனை உங்களுடைய வார்த்தைகளால் பலசாலியாக மாற்ற முடியும். ஒரு ஹதீஸ் பார்த்திருப்பீங்க. ஆக இங்கே நான் சொல்ல வருவது, பிறர் நலம் பேணுதல் என்பதுதான் மிக மிக முக்கியமான ஒன்று. அதனால் ஹஜ்ரத் அவர்கள் நமக்கு முன்னாடி ஞாபகப்படுத்தினார்கள், நம்முடைய கல்வி என்பது சாதாரண விஷயம் அல்ல. இது மனிதனுக்காக அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து கொடுக்கப்பட்டது, மனிதனால் தேர்ந்தெடுக்கப்பட்டது அல்ல இது. ஆக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் அல்லாஹ் ரசூலுடைய உத்தரவுப்படி அவனுடைய விருப்பின் அடிப்படையில் வாழக்கூடிய நன்மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.